நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ, அத்தியாயம் பதினைந்து. சித்து படுக்கையறையில் காத்திருந்தான். அவனின் முதலிரவு. தன்னவள் ஆகிவிட்ட அவளிடம் இன்றே தான் மூடி வைத்திருந்த தனது காதலை சொல்லிவிட வேண்டும் என்று காத்திருந்தான். அவளும் வந்தாள். பெண்பட்டு சேலை கட்டி மல்லிகை மலர் சூடி முகமெல்லாம் வெட்கம் பூசிக்கொண்டு அவள் அறையுள்ளே வரும்போதே சித்து எழுந்து நின்றான். அவள் பால் தர வாங்கி வைத்துவிட்டு அவளை அமரும்படி கூறிவிட்டு அவளின் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். அவளோ வெட்கத்தில் தலை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. சித்து இன்றே பேசிவிட வேண்டும் என்ற முடிவில் வாய் திறந்தான். ருத்ரா, நான் உன்கிட்ட பேசணும். சில விஷயம் சொல்லியே ஆகணும். எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீ இதை பொறுமையா கேட்டாதான் நான் சொல்றது புரியும். என்னை தப்பா நினைக்காத. பேசுங்க, நீங்க பேசத்தான் காத்திருந்தேன். இந்த காலத்துல நிச்சயம் முடிஞ்சதும் குடும்பம் எப்படியெல்லாம் நடத்தணும்னு பேசி புரிதல் வந்த அப்புறம்தான் கல்யாணமே நடக்கும். நம்ம தான் தாமதம். ருத்ரா, நான் பேசாததுக்கு காரணமும் இதுல இருக்கு, கொஞ்சம் கேளு. சொல்லுங்க. நான் ஒரு பொண்ணை தேடிட்டு இருந்தேன். அவ பேர் கூட தெரியாது. அவ போட்டோ மட்டும் இருக்கு. நான் வேலை செய்த இடத்துல பார்த்தேன். பார்த்ததும் அவ்வளோ ஈர்ப்பு. ரெண்டு நாள் தூக்கம் இல்லை. மனசு அவளையே தேடிட்டு இருந்துச்சு. நான் பார்த்த இடத்துல அவ இல்லை. விசாரிச்சும் பெருசா எந்த விவரமும் தெரியல. நான் இருக்கிற ஃபீல்டில் லேசா ஏதாவது சொன்னா போதும், சேர்த்து பேசி அசிங்கம் பண்ணிடுவாங்க. நான் ஆம்பளை சரி, அவ பொண்ணு இல்லையா, அதான் அவளை சென்னை முழுக்க தேடினேன். எனக்கு தான் அவளை பத்தி எதுவும் தெரியாதே. அவ எந்த ஊர், என்ன பெயர், கல்யாணம் ஆன பொண்ணா, எதுவும் தெரியாது. ஆனா அவ மேல காதல். ஈர்ப்பு தானேன்னு ஈஸியா சொல்லலாம். ஆனா அவளை கடக்க முடியல.
உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அப்பா சொன்னப்போ மறுத்து தான் பேசினேன். அவர் இதுல பிடிவாதமா இருந்தார். நேரம் கேட்டேன். உனக்கு சம்மதம் சொல்றதுக்கு முன்னாடி அவ எனக்கு கிடைக்கணும்னு அலைஞ்சேன். ஆனா அவ கிடைக்கவே இல்லை. அப்பா வற்புறுத்தல் அதிகமாக உன்னை கல்யாணம் பண்ண சம்மதம் சொன்னேன். சத்தியமா முழு மனசா சம்மதம் சொல்லல. ஆனா நிதர்சனம் இதுதான். அவ யாரோ கிடைக்க போறது இல்ல. இதெல்லாம் புரிஞ்சு கல்யாணத்துல மனசை செலுத்த முடிவு பண்ணேன். ஆனா உன் கூட பேச தயக்கம். அவளை மனசுல வச்சுக்கிட்டு உன்னோட பேச பிடிக்கல. அது பொய்யா இருக்கும். அப்பா முடிவுக்கு சம்மதம் சொல்லி கல்யாணம் வர வந்துட்டேன். இனி அவளை தேட போறதில்ல. என் மனைவி நீதான்னு தெளியவே இவ்வளோ நாள் ஆகிடுச்சு. கொஞ்ச நாள் எனக்கு நேரம் கொடு ருத்ரா. முழுசா உன்னை ஏத்துக்க எனக்கு நேரம் கொடு. அவளை நான் பார்க்கலாமா? சித்து மடிக்கணினி திறந்து அவள் புகைப்படம் காட்ட சேலையில் சிலை போல இருந்தாள். அவளின் கவனம் அலைபேசியில் இருந்தது. அடுத்த புகைப்படத்தில் அவள் யாரையோ பார்ப்பது போல் இருந்தது. அவளுக்கு தெரியாம தான் எடுத்தேன். அவ முகம் எனக்கு தெரியும். அழகா இருக்கா. இவளுக்காக அலையலாம் தான். ஆனா இவ இனி நம்ம வாழ்க்கையில இல்ல. அவளை மறந்து என்னோட வாழ வருவீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நன்றி ருத்ரா. உன் மனசு காயப்பட்டிருந்தா மன்னிச்சிரு. எதுக்கு மன்னிப்பு? மன உறுத்தல் இல்லாம எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டீங்க. மறைச்சிருந்தா இது தெரியும் போது நமக்கு சண்டை வந்திருக்கும். அவ உள்ள மனசுல என் கூட பேசினாலே பொய்யா இருக்கும்னு சொல்ற உங்களை போல உண்மையான ஒரு புருஷன் கிடைக்க நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். பழைய விஷயம் மறந்து சீக்கிரம் வாங்க, நான் காத்து இருக்கேன். சித்து மனம் தெளிய அவளின் அன்பில் புரிதலில் அவள் மீது அன்பு வைக்க ஆரம்பித்திருந்தான். முதல் மாதம் அவள் தலை குளித்து விட ருத்ராவின் தாய் அவளை என்னவென கேள்வி கேட்டு ருத்ரா அழ அவளோடு உடலால் கூடியிருந்தான். அடுத்து வந்த மாதமே அவள் தாயானாள். அவளின் அன்பும் பெருகியிருந்தது. ருத்ராவின் அன்பில் காதல் இதுதான் என சித்து உணர்ந்து கொண்டிருந்தான். அவள் வயிற்றில் கருவும் இவன் மனதில் காதலும் வளர்ந்து கொண்டிருந்தது. ருத்ராவை தேடி அவன் மனம் ஓடிக்கொண்டிருந்தது. சில நேரம் ஏதாவது ஒரு முறை இந்த புகைப்படக்காரி பேச்சும் வரும். அப்போது சித்து அவன் கவனம் இழந்து எதையாவது பேசுவான். ஆனால் அவன் வாழ்க்கை ருத்ரா என்று ஆகிவிட்டது. அதனால் அவளை கடந்து விட்டான். அவன் வாழ்வில் காதல் நிறைய அவன் அதை முழுதாய் உணர்ந்து கொண்டாடும் முன்னே எதிர்பாராத விதமாக அவள் விட்டு சென்றாள். அவன் கையில் அவளின் அன்பை கொடுத்து விட்டு. மேகா இருவரின் அன்புக்கு சாட்சி. காதல் வளர வேண்டிய அவன் மனம் இப்போது கண்ணீரில்.
என்ன விதி இது? தேடிய போதெல்லாம் என் கண்முன் வராதவள் இன்று எதிரே, அதுவும் என்னை அவள் மனதில் சுமந்து கொண்டு. நான் இருக்கிறேன் என்று சொன்னது இதனால் தானா? சித்து மனமெல்லாம் கேள்வி. அந்த கேள்வியின் பதிலில் பயமும் குற்ற உணர்வும் கொன்றது அவனை. அவன் மனம் தேடியவள் வந்துவிட்டாள். அவன் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்னும்போது, அதுவும் தன் பிள்ளைக்கு தாயாக அல்ல, சித்தியாக. சித்தியாக. அவன் உடல் நடுங்கியது. மேகாவின் முகம் பார்த்தான். கவலையின்றி தூங்கும் அவள் பிஞ்சு பாதம் ஏந்தி கண்ணில் வைத்து கொண்டான். சிந்திய கண்ணீர் அவனுக்கு ஒரு முடிவை தந்திருந்தது. காலை விடிந்ததும் தீப்தியின் மின்னஞ்சல் சித்து வேலை விட்டு விலகும் செய்தியை வாங்கிக் கொண்டது. மதுரையில் உள்ள பழைய நிறுவனத்தில் வேலை கேட்டு விண்ணப்பம் அனுப்பி வைக்கப்பட்டது. சரோஜா அம்மாவை மீண்டும் தான் மதுரை வரப்போவதை பற்றி கூறி உடன் வந்து மகளை பார்த்து கொள்ள அழைப்பு கொடுத்தான். தீப்தி அவனின் மெயில் பார்த்து அவனுக்கு அழைக்க அவனோ அதை ஏற்க தயாராக இல்லை. ரூபன் கூட இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. சித்து அவளிடம் பேச விருப்பம் இல்லை என்று கூற ரூபன் பேசினான். மேலாளர் என்ற முறைப்படி அவனுக்கு ஒரு மாத கால அவகாசம் தந்து வேலை விட்டு நீங்கிக் கொள்ளலாம் என்று பதில் மெயில் அனுப்பி வைக்கப்பட்டது. விதி சித்துவை நிறுத்த அவன் அப்பாவை அனுப்பி வைத்தது. அவன் தேடியது போல பெண் கிடைத்து விட்டாள் என்று சொன்னதும் கண்ணை மூடி சம்மதம் சொன்னான் மடையன். மேகாவிற்கு தாயாக மட்டுமே இருப்பாள் என்று அழுத்தி கூறியதை நம்பி அவனோடு இன்னும் விளையாட விதி அவனுக்கும் முன்னே தீப்தியின் இல்லத்தில் காத்திருந்தது. தந்தை சொல்லை மந்திரமாக்கி தீபியை விலக்க அவள் இல்லம் தேடியே அடுத்த நாள் காலை அவனின் பயணம் ஆரம்பமானது. அத்தியாயம் பதினாறு. சித் வீட்டின் வாசல் அடையும் போதே அகில் முகமெல்லாம் புன்னகையாக அவன் கையில் இருந்து மேகாவை வாங்கிக் கொண்டான். மேகாவும் சித் கையிலிருந்து துள்ளி குதித்து அவன் கைக்கு மாறிவிட்டாள். சித்து அவன் தந்தையை பார்க்க பாலா அவனை உள்ளே வருமாறு அழைத்தார். கிருஷ்ணன் அவனை வரவேற்க மொத்தமும் புரிந்து போனது. சித்து, உன் அப்பா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட். என் பொண்ணு உன்னை விரும்புறது தெரிஞ்சு நான் தான் உன்னை கேட்டேன். உன் கண்டிஷன் எனக்கும் ஓகே. கிரிஷ் கூற, இனிமேல் நான் உங்களை மாமான்னு கூப்பிடலாம், அகில் புன்னகை முகத்துடன் கூறினான். நல்ல பொண்ணுடா, உன் கண்டிஷன் சரின்னு சொன்னா சம்மதம்னு சொன்னதானே? பாலா கேட்க, மாடியில முதல் அறை தான் தீபி ரூம். போ சித், பேசுங்க ரெண்டு பேரும், ஒரு முடிவு எடுத்துட்டு சொல்லுங்க, அதுவும் நல்ல முடிவா சொல்லுங்க. சித் நின்று கொண்டே இருக்க, வேண்டாம்னு தான் சொல்ல போறியா? அப்ப சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முறை பேசு சித்து. உனக்கு ஒரு முறை செய்த தப்புக்கு தான் நான் பரிகாரம் பண்ணேன், அது பலிக்காம போயிடுச்சு. இந்த முறை என் பரிகாரம் உன்னை அழவிடாது. என் வேண்டுதலை இந்த ஒரு முறை கேளு பாலா சொல்ல. சரிப்பா, நானும் தீபி கூட பேசணும், எனக்கும் நிறைய கேள்வி இருக்கு. சித் அவள் அறை பார்த்து சென்றான். மேகாவை தூக்கிட்டு வா அகில், அவங்க பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். நம்ம மேகாவை கூப்பிட்டு அவ விளையாட பொம்மை வாங்கிட்டு வருவோம் கிரிஷ் சொல்ல அகில் அவளை தூக்கி வர சென்றான். சித்து அவள் அறை நுழைய அவனின் ஆள் உயர புகைப்படம்தான் அவனை வரவேற்றது. அதிலேயே அவனுக்கு பெரும் அதிர்ச்சி. தீபி மேகாவோடு விளையாடி கொண்டிருந்தாள். இருவரும் அவன் வந்த சுவடு கூட அறியும் நிலையில் இல்லை. தீபி புடவை தலைப்பில் முகம் மூடி திறக்க மேகா வாய்விட்டு சிரித்து கொண்டிருந்தாள். சிரிக்கும் மேகாவின் முகம் பார்த்து நின்றவன் தீபியை பார்க்க அவன் முதல் முதலில் அவளை எந்த புடவையில் பார்த்தானோ அதே புடவையில் அன்று போல இன்றும் இருந்தாள். அக்கா, பாப்பாவை கொடு, மாமாவை பார். தீபி கவனம் வந்து திரும்பி பார்க்க சித் அமைதியாக நின்றிருந்தான். மேகாவை அகிலோடு அனுப்பி வைத்துவிட்டு அவன் அருகில் வந்து நின்றாள். அவனோ அவன் புகைப்படம் பார்த்து நின்று கொண்டிருந்தான். இது நீங்க தான் சித், தீப்தி கூற. உன்கிட்ட பேசி புரிய வைக்க வந்தேன். இப்போ நான் சில விஷயம் புரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என் குழந்தைக்கு மட்டும் அம்மாவா எப்படி வாழ முடியும் உன்னாலன்னு பெரிய கேள்வியோட உன் ரூம் உள்ள வந்தேன். என் கேள்விக்கு பதில ரொம்ப ஈஸியா சொல்லியிருக்க நீ. அப்படி என்ன கேள்வி பதில் அது? தீப்தி கேட்க, மனசெல்லாம் என்ன வச்சுக்கிட்டு என் குழந்தைக்கு அம்மாவா மட்டும் இருக்க சம்மதம்னு எப்படி சொன்ன? எப்படி மனச என் கூட இருந்துகிட்டே கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும்னு எனக்குள்ள கேள்வி. ரெண்டரை வருஷம் என் போட்டோவை பார்த்துட்டே வாழ்ந்த உனக்கு என் கூட என் முகம் பார்த்துட்டே வாழ போறது ஈஸி தானே? சித் சொல்ல, எனக்கு சில கேள்வி இருக்கு இப்ப. என் மனசெல்லாம் நீங்க தானே எப்படி தெரிஞ்சது? சரியா ரெண்டரை வருஷம்னு எப்படி சொல்றீங்க? நேத்து உன் மொபைல்ல என் போட்டோஸ் பார்த்தேன். தினமும் எடுப்பியா எனக்கு தெரியாம? அந்த ஷர்ட் நீ என்னை பார்த்த அன்னைக்கு மட்டும்தான் போட்டேன். அடுத்த முறை அது அயன் பண்ணும்போது சூடு அதிகமாகி அந்த ஷர்ட் வேஸ்டா போயிடுச்சு. புது ஷர்ட் ஒரு முறை தான் போட்டேன். ரூபன் என் பிறந்த நாளுக்கு எடுத்த ஷர்ட், அது மறக்க முடியாது. அதை வச்சு தான் சொல்றேன். உங்களை படம் பிடிக்கிறது தான் என் முழு நேர வேலை, தெரியாம தான். சரி, எல்லாம் தெரிஞ்சுதான் வேலையும் விட்டு என்னை விட்டு போக முடிவு பண்ணியிருக்கீங்க இல்லையா?
என் குழந்தைக்கு சித்தி வேண்டாம், அதுவும் நீ வேண்டாம் என் மேகாக்கு. நான் அவ அம்மா சித், அவ தான் என் பொண்ணு. இதெல்லாம் வெறும் கண் தொடைப்பு தீபி. என்ன சொல்றீங்க சித்? என்ன அடைய மேகா உனக்கு ஒரு வழி, அவ்வளோதான். கல்யாணம் ஆகிட்டா இந்த பாசம்லாம் இருக்காது. நான் மேகாவை என் பொண்ணாதான் நினைக்கிறேன். உங்களை அடைய ஒரு குழந்தைய பாசம் காட்டி ஏமாத்த நான் கல்லஞ்சக்காரி இல்லை. எனக்கும் அம்மா இல்லை, அவ ஏக்கம் எனக்கும் தெரியும். எல்லாம் சரி, ஆனா அவளுக்கு சித்தி வேண்டாம். இங்க பாருங்க, நான் அவ சித்தி இல்ல, அம்மா. ருத்ரா வந்து மேகாக்கு அம்மா அவதான் சொன்னாலும் மேகா என்னதான் தேடி வருவா. இப்போ நீங்க என்னை விட்டு போனாதான் அவ ஏங்கி போவா. ஏன் தீப்தி, என்னை விடு, என் பொண்ணை விடு. அவளை நான் நல்லா பார்த்துப்பேன். உன் வாழ்க்கை நிம்மதியா இருக்கட்டும், போ. சரி போறேன். ஏன்னு சொல்லுங்க, ஏன் நான் மேகாக்கு சித்தியா வரக்கூடாது? என் சித்தியும் இப்படித்தான் வந்தாங்க. என் அப்பாவை ஒரு தலையா காதலிச்சிருக்காங்க. நான் அன்புக்கு ஏங்கி போனது இதனால தான். அதே வலிய ஏக்கத்தை நான் மேகாக்கு தர தயாரா இல்லை தீப்தி. இன்னைக்கு எல்லாம் தியாகமா தெரியும், தெய்வீக காதலா. இது நாளைக்கு என் கழுத்தை இருக்கும், மனைவின்னு அங்கீகாரம் கேட்கும். எங்க தடுமாறினாலும் என்ன போல என் மேகாவும் ஏங்கி போவா. இது வேண்டாம் தீப்தி, உன் வாழ்க்கை இது இல்லை, எனக்கு இது வேண்டாம். என் ருத்ராக்கு இது பெரிய துரோகம். அவ என்னை மன்னிக்கவே மாட்டா. அவ அன்பை அசிங்கப்படுத்த நான் தயார் இல்லை. நான் வரம்பு மீற மாட்டேன். உங்க முகம் பார்த்தா போதும். மேகாவை விட்டு என்னால இருக்க முடியாது. அப்படி நான் விட்டு போய் தான் ஆகணும்னா மேகாவை தாங்க, நான் வளர்க்கிறேன். அவ போதும், இப்படியே இருந்துப்பேன். தீப்தி உறுதியாக உரைக்க, என்ன சொன்னாலும் கேட்க முடியாதுன்னு இருக்க இல்லையா? ஏன் இந்த பொண்ணுங்க இவ்வளோ சுயநலமா இருக்கீங்க? உன்னை போல, என் சித்தி போல. பொண்ணுங்க சுயநலவாதி தான். ஒரு பொண்ணு அப்படி இல்லைன்னா எந்த ஆம்பளையும் வாழ்க்கையில மேல போகவே முடியாது. எந்த ஒரு வீட்லயும் அந்த வீட்டு குடும்ப தலைவி தான் எல்லாம். அவ எதை கேட்டாலும் கிடைக்கும். அவ தான் அவ புருஷனை ஒரு இடத்துல முடங்க விடாம ஓட விடுறா. அந்த வீட்டுல உள்ள தன் மகனை சமுதாயம் நல்ல ஆண்மகனா பார்க்க உதவி செய்யறா. அவ மகளை இன்னொரு வீட்டின் குடும்ப தலைவியா மாத்தி அனுப்புறா. அவளுக்கு அவ குடும்பம்தான் உலகம். அவ கையில தான் கடிவாளம். அவ கை அசைவுல தான் அவ உலகம் இயங்கும். அவளுக்கு வீட்டுக்கு வெளியே இருக்க உலகத்துல தான் உலகமா இருக்கிற யாரும் குறைஞ்சு போயிடக்கூடாது. அவளுக்கு அவ புருஷன் பெரிய ஆளானா போதும். அவளோட மகன் ஜெயிச்சா போதும். அவ மக சிரிச்சா போதும். வெளியே என்ன ஆனா அவளுக்கு என்ன? இப்படி அவ குடும்பம் போதும்னு இருந்தது தானே தப்பு.
வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் ஓய்வு தேடி போனா ஒரு ஆண் வீட்டை விட்டே வெளியே போக முடியாது. அவ இருக்கா வீட்டில் பார்த்துப்பான் தானே வீட்டை விட்டு வெளியே போறீங்க. எங்கேயோ ஒரு முறை தனக்காக வாழ அவ முடிவு பண்ணிட்டா அவ சுயநலவாதி இல்லையா? உங்க சித்தி போல என்ன போல. உங்க சித்தியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது. Siddharth M B A project head. உங்க பேருக்கு பின்னாடி நீங்க இப்படி தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு யார் காரணம்? ருத்ரா சொல்லாம விட்டதை நான் சொல்றேன் கேளுங்க. சித் கண் விரிந்து கேள்வியோடு அவள் முகம் பார்க்க தீபி சொல்ல வாய் திறந்தாள். எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு நிறைவு பெற்றது. சித்துக்கு மட்டும் வில்லியா தெரிகிற அவங்க சித்தியுடைய இன்னொரு பக்கம் அடுத்த அத்தியாயங்களில். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.